அனைவருக்கும் காலை வணக்கம். கடந்த வருடம் தீயவைகள் எல்லாம் கடந்து போகட்டும். இந்த வருடம் சந்தோஷங்கள் நிறைந்த வருடமாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம வருஷத்தில் முதல் நாளுங்க. நம்ம தோட்டத்தில் ஒரு சைடு இருக்க பூக்கள் செடிகள் பார்த்துட்டு வரோம். நம்ம அப்படியே பூக்களை பறிச்சுட்டு நான் வந்து இலவச பகிர்வுக்கு இன்றைக்கி ஒரு 10 பேர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற 10 பேருக்கு நான் இலவச விதை பகிர்வு பண்ணலான் இருக்கேங்க. நான் அதுக்கு மேலே விதைகள் இல்லை, அது சேகரித்து தான் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ஒரு 10 பேருக்கு. அதே மாதிரி என்னென்ன விதைகள் நான் கொடுக்க போகிறேன்றதை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், நான் சொல்கிறேன். நான் அப்படியே நம்ம பூக்கள் எல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு நேற்று மிட் நைட்டில் கேக் சாப்பிட்டாங்க. கொஞ்சம் த்ரோட் ப்ராப்ளமாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே பூக்கள் பறிச்சுட்டு என்னென்ன விதைகள்லாம் கொடுக்கலான்னு ஆவலோட வெயிட் பண்ணுங்க. நம்மக்கிட்ட இருக்க தரமான விதைகள் கண்டிப்பாக நான் 10 பேருக்கு மட்டும்தாங்க கொடுக்க முடியும். அடுத்து நான் பொங்கலுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் விதைகள் சேகரித்து பொங்கல் அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு நான் கொடுக்குறேன். அப்படியே ஃபஸ்ட்டு நான் புதிய செடியில்
போகுவா வயிற்றுல.
அப்படியே புதிய செடியில் ஒரு செடியில் மட்டும் கட்டிங் எடுத்து இன்றைக்கி நான் வைக்கிறேங்க. வருட முதல் நாளான இன்றைக்கி ஒரே ஒரு கட்டிங்ஸ் வச்சுருக்கேன் நான். அப்படியே நம்ம செடிகளில் இருக்க பூக்கள் வந்து பறிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த கட்டிங்ஸ் தாங்க வைக்கிறேன். நிறைய வந்து பஞ்சாக இருந்தது பூக்கள். சரி இந்த கலர்லேயே வைக்கலாம் பூக்களை பறிச்சிட்டுன்னு சொல்லிட்டு இந்த பூக்களை பறிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க தொட்டியில் நடவு செஞ்சிட்டாங்க. நான் நடவு செஞ்சேன் நேற்றுக்கு. பார்த்தா இன்னைக்கு மழைங்க.
கை நிறைய கை நிறைய சாமந்தி, ரோஜா பூக்கள், காகரட்டான், ஜாதி மல்லி நல்லா கொடுத்துட்ருக்காங்க. இந்த நாளும் வந்து செம்மையாக கொடுக்குறாங்க. எப்போவுமே நம்ம தோட்டத்தில் செம்பருத்தி தான் வந்து எக்கச்சக்கமாக கொடுப்பாங்க. இந்த மாதம் என்னவோ தடுமாறுறாங்க. செம்பருத்தி பூக்கள் அவ்வளோ பூக்கள் இல்லை. அதுக்கு பதிலாக ரோஜா பூக்கள், காகரட்டான், சாமந்தி பூக்கள், காஸ்மோஸ் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம என்னென்ன விதைகள் தரேன்றதை நான் சொல்லிடுறேங்க. கத்திரி விதை, வெண்டை விதை, காஸ்மோஸ் ஆரஞ்சு கலர், சங்கு பூக்கள் விதைகள், அடீனியம் விதைகள், பப்பாளி விதைகள், அவரை விதைகள். வேறு என்னென்ன விதைகள் இருக்கோ அதையும் சேர்த்து நான் உங்களுக்கு சேகரித்து அனுப்புகிறேங்க. நம்மக்கிட்ட இப்போ சாமந்தி எல்லாம் சின்ன சின்ன செடிகளாக தான் இருக்குது. அதனால் கட்டிங்ஸ் கொடுக்க முடியாது. செம்பருத்தி பூக்கள் கட்டிங்ஸும் வந்து நம்ம நிறைய கட் பண்ணி இப்போ பூக்களே இல்லாமல் தான் இருக்காங்க. விதைகள் மட்டும் இப்போ ஷேர் பண்ணுறேன்.